இப்பொழுது இந்த பரிணாம வளர்ச்சியை பற்றியும் மனித இனம் தோன்றியதை பற்றியும் ஓரளவு தெளிவாக உங்களுக்கு எடுத்துச் சொல்ல முடிந்தது. இதுவரை சொன்ன வரையில், அதாவது 1450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த உலகம் தோன்றி இந்த அளவு மாற்றங்களுடன் எத்தனையோ வகையான பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், கருங்குழி, கேலக்சி, பல வகையான விண்மீன்கள். இந்த விண்மீன்கள் கோடிக்கணக்கில் உள்ளன. அந்த ஒரு கோடிக்கணக்கான விண்மீன் கூட்டத்தில் ஒன்றுதான் சூரியன். அதற்கென்று ஒரு சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்தில் வெப்ப திட்பமெல்லாம் தகுதியாக ஏற்றாற்போல் இருந்த இந்த நிலம், இந்த நிலத்தில் முக்கால் பாகம் தண்ணீர், கால் பாகம்தான் நிலம். இப்படிப்பட்ட ஒரு நிலத்தில் மனித உயிர் மட்டுமல்ல, பல வகையான உயிர்கள் தோன்றி தோன்றி மறைந்து கடைசியாக சில உயிர்கள் நிலை பெற்று விட்டன. அத்தகைய நிலை பெற்ற உயிர்களில் ஒன்றுதான் மனிதன். நம்மை தாண்டியும் எத்தனையோ உயிர்கள் உள்ளன. நம்மை விட வலிமையான உயிர்கள் எத்தனையோ உள்ளன. நம்மை விட நுண்மையான உயிர்கள் எத்தனையோ உள்ளன. நம்மை விட மிகப்பெரிய உயிர்கள் எத்தனையோ உள்ளன. எல்லாம் இருந்தாலும் மனித இனம் மட்டும்தான் இத்தனையிலும் மிகச்சிறந்த அறிவும் திறமையும் அறிவு கூர்மையும் உடையது. அறிவின் உச்சகட்டம் யாதெனில் இந்த மனித இனம்தான். இப்படி சொல்லும்போது நாம் மிக மிக பெருமை அடைகின்றோம். இருந்தாலும் இந்த மனித இனமும் இயற்கையின் ஒரு பகுதிதான், இயற்கையின் ஒரு கூறுதான். யானையும் பூனையும் நாயையும் போல இயற்கையின் ஒரு பங்குதான் இந்த மனித இனம். எனில் யானையும் பூனையும் இறந்தால் இறந்ததுதான். அந்த யானை மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியாது, பூனையை உயிர்ப்பிக்க முடியாது. அதேபோல்தான் மனிதனும் இறந்தால் இறந்ததுதான், அவனை உயிர்ப்பிக்கவே முடியாது. அந்த உடல் மண்ணோடு மண்ணாகி பல வகையான மூலக்கூறுகளாக, பல வகையாக அணுக்களாக சிதைந்து இயற்கையோடு இயற்கையாக சேர்ந்துவிடும்.
எந்த பெரிய கொள்கலத்திலிருந்து இது ஒரு சின்ன பொம்மை செய்யப்பட்டதோ, உயிருள்ள அறிவுள்ள திறமுள்ள ஒரு இனம் செய்யப்பட்டதோ, அதே கொள்கலத்துக்கு உயிர் போன பிறகு திரும்பி சேர்ந்துவிடும். அது 100 வருஷம் கழித்தோ 10,000 ஆண்டுகள் கழித்தோ எல்லா மனித உடலும் இயற்கையில் பல்வேறு வகையான மூலக்கூறுகளாக அணுக்கூறுகளாக சிதைந்துவிடும். இது ஒன்று. இது உண்மையெனில், இதுதான் அறிவார்ந்த சிந்தனை எனில், மனிதனுக்கு மறுபிறப்பு என்பது கிடையாது. சொர்க்கம் நரகம் எதுவும் கிடையாது. தீர்ப்பாயனால் என்பதும் கிடையாது. இவையெல்லாம் கற்பனைகள். சிறு குழந்தைகளுக்கு நாம் பொம்மையை வைத்து அல்லது பஞ்சதந்திர கதைகளை வைத்து அல்லது வேறு சில கதைகளை வைத்து நாம் உவமையும் சிறு வேடிக்கையும் காட்டி நாம் சொல்லி கதைகளை வளர்ப்பது போல, கதைகளை சொல்வது போல, இவையெல்லாம் 5000 ஆண்டுகளுக்கு வாக்கில் அறியாமையில் மக்களுக்கு எளிமைப்படுத்தி மக்களை வழிநடத்த சொல்லப்பட்ட கதைகள். அவைகளை மறந்து விடுவோம். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் சொன்னதில் எங்கேயும் நாம் கடவுளை இழுக்கவில்லை, கடவுளை இல்லை என்றும் சொல்லவில்லை, ஆம் என்றும் சொல்லவில்லை. கடவுளை பற்றி இத்தகைய பரிணாம வளர்ச்சியில், இத்தகைய மாற்றங்களில் எங்கும் நாம் உதவிக்கு இழுக்கவில்லை. இயற்கையின் நியதிப்படியே இந்த மனித உருவாகி என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே இயற்கையின் நியதிப்படியே மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் அழிவான். அழிந்த பிறகு அவனுக்கு மறுபிறப்பும் கிடையாது, சொர்க்கமும் கிடையாது, நரகமும் கிடையாது, தீர்ப்பாயனாலும் கிடையாது. இதையெல்லாம் இல்லாத போகும்போது கர்மா என்பதும் எதுவும் கிடையாது. ஆக இத்தனையும் ஒரே ஸ்ட்ரோக் ஆஃப் பென் சொல்லும்போது ஒரே ஒரு கருத்தில் அத்தனையும் நாம் ஒதுக்கி வைத்து விடுகின்றோம். இந்த இயற்கையின் நியதிப்படியே, இயற்கையின் இயக்கத்தின்படியே இந்த பிரபஞ்சம், இந்த வையம், இந்த உலகம் அனைத்தும் நடைபெறுகிறது என்று வலியுறுத்தி சொன்னோம். இந்த இயற்கை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்குது நன்று. இந்த இயற்கை 4 தூண்கள் ஊன்றிய ஒரு மாமணி மண்டபம் என்று நாம் கற்பனை பண்ணிக்கொள்ளலாம். ஒரு தூண் பல வகையான பொருட்கள், உங்களுக்கு தெரியும், திட திரவ வாயு பொருட்கள் உள்ளன.
திடமான பொருளுக்கு ஒரு உதாரணம் கல், திரவத்திற்கு தண்ணீர், வாயு பொருளுக்கு நீராவி உதாரணம் சொல்லலாம். இவையெல்லாம் பொருட்கள். இது தவிர அடுத்த தூண் சக்தி. பல வகையான சக்தி, மின்சக்தி, ரசாயன சக்தி, ஒளி சக்தி, இத்தகைய பல வகையான சக்திகள். மூன்றாவது என்னவென்றால், இந்த பொருட்களுக்கும் சக்திகளுக்கும் இடையே சில வகையான விதிமுறைகள் உள்ளன. இவைகளை லாஸ் ஆஃப் நேச்சர் என்று சொல்லுவோம். இவைகள் மூன்றாவது தூண் என்று சொல்லலாம். உதாரணமாக F = ma அல்லது E = mc² என்பது இரண்டும் இயற்கையில் பல முறை சோதித்து செய்யப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இரண்டு விதிகள். இந்த விதிகளை கண்டுபிடித்ததுதான் நியூட்டன் பொறுப்பும் ஐன்ஸ்டீனுடைய பொறுப்பும். ஆனால் அவை முன்னரே இயற்கையில் செறிந்து உள்ளன. ஆகவே இத்தகைய இயற்கை விதிகள் இயற்கையின் மூன்றாவது தூண். இவை மூன்றும் எளிதாக புரிந்து கொள்ளலாம். நான்காவது தூண் என்னவென்றால், இந்த இயற்கையின் ஊடே, இந்த இயற்கை என்பது என்ன? மனிதனிலிருந்து விலங்கு வரைந்து, விலங்கிலிருந்து விலங்குக்கு கீழே தாவரங்கள், தாவரங்களுக்கு கீழே பாக்டீரியா, பாக்டீரியாவை விட மிக நுண்மையான மைக்ரோப்ஸ், பல வகையான உள்ள அத்தனை இயற்கையோடும் ஏதோ ஒரு வகையான இழையோடும் ஒரு அறிவு இருக்கிறது. இதுதான் இயற்கையின் இழையோடும் பேரறிவு என்று சொல்லுகின்றோம். இதை காஸ்மிக் கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் சொல் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இதற்கு விளக்கம் சொன்னால் எளிதாகிவிடும். சாதாரண மனிதர்கள், ஒரு காய்கறி கடைக்காரரோ ஒரு மளிகை கடைக்காரருக்கோ 6 அறிவு இருக்கிறது என்று சொல்லுவோம். அவரை விட சிறந்த மனிதர் ஐன்ஸ்டைனோ தாகூரோ அல்லது டாவின்சியோ, இவர்களுக்கு 7 அறிவு இருப்பதாக சொல்லலாம். 8ஆம் அறிவு உள்ள சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் சூப்பர்மேன். அவர்கள் பற்றி பின்னால் விளக்குவோம். அவர்கள் மீ மனிதர்கள். அவர்கள் உயிர் இப்பொழுது இல்லை, உயிர் இல்லை. அந்த நிலைக்கு நாம் போக வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றோம். அதை பற்றி விவரமாக பின்னால் பார்ப்போம். இருந்தாலும் 8ஆம் அறிவு உள்ள சில மனிதர்கள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். மேலிருந்து இப்பொழுது கீழே வந்தால் 8 அறிவு, 7 அறிவு, 6 அறிவு, பல வகையான விலங்குகளுக்கு 5 அறிவு இருக்கின்றது. இன்னும் கீழே போனால் தாவரங்கள், புல்லுக்கும் நெல்லுக்கும் ஓர் அறிவு என்று வைத்துக் கொள்ளலாம். அதைவிட நுண்மையானது பாக்டீரியா, மைக்ரோப்ஸ், அதற்கெல்லாம் அரை அறிவு என்று வைத்துக் கொள்ளலாம். அதற்கும் கீழே உள்ளது வைரஸ். இந்த வைரஸ் உயிர் உள்ளதா உயிர் அற்றதா என்று பல பட்டிமன்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. எப்படி இருந்தாலும் அதற்கு காலறிவு என்று வைத்துக் கொள்ளலாம். அதற்கும் கீழே போய்விட்டால் உயிரற்றவை, உதாரணமாக கல், மண், தண்ணீர் போன்றவை. இவற்றிற்கு ஒரு அரைக்கால் அறிவு இருப்பதாக வைத்துக் கொள்ளலாம்.
அரைக்கால் அறிவு என்பது உங்களுக்கு விசித்திரமாக இருக்கும், சொன்னால் புரிந்து கொள்ளும். ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பாறாங்கல் போட்டபடியே போட்ட இடத்திலேயே நிற்கும், அப்படியே கிடக்கும். அதை நீங்கள் நகர்த்த வேண்டும் என்று நீங்கள் காலால் எட்டி உதைத்தால் கல் நகரும், கல்லும் நகரும், நீங்களும் ஆஸ்பத்திரி போய் சேர வேண்டும். ஏனென்றால் கல் உங்களுக்கு எதிர் விசையாக கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனால் உங்கள் கால் அடிபட்டுவிடும். இதற்கு சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் இனர்ஷியா என்று உண்டு. அதனுடைய இயல்புத்தன்மையிலிருந்து மாற்றத்தை எதிர்க்கக்கூடிய இயல்புதான் இனர்ஷியா என்று சொல்கிறோம். அந்த அறிவாவது ஒரு கல்லுக்கு உண்டு. ஆகவே அது அரைக்கால் அறிவு என்று வைத்துக்கொள்வோம். ஆக மொத்தத்தில் உயிரற்ற பொருட்களுக்கு அரைக்கால் என்றால், மிகச்சிறந்த மனிதனுக்கு 8 அறிவு என்றால், பல வகையான அறிவுகள் பல வகையான உயர்ந்த நிலையில் போய்கொண்டே இருக்கின்றன. இவை அனைத்திற்கும் இழையூடும் ஒரு மென்மையான அறிவு தான் காஸ்மிக் கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம். இழையோடும் ஒரு சங்கிலி தான், கண்ணுக்கு தெரியாத ஆனால் இருக்கக்கூடிய ஒரு சங்கிலியைத்தான் காஸ்மிக் கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் சொல்லலாம். இதை காஸ்மிக் என்று சொல்வதற்கு காரணம் என்றால் எல்லா பக்கமும் இருக்கிறது. கேலக்சியிலிருந்து நம் வீடு வரைக்கும் தொடர்ந்து இருக்கிறது, புல்லிலும் இருக்கிறது, கல்லிலும் இருக்கிறது, சூரியனும் இருக்கிறது, சூரியனை தாண்டிய அண்டவெளியிலும் இருக்கிறது. இது காஸ்மிக். கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் சொல்வதற்கு காரணம் என்றால், ஒரு பட்டாம்பூச்சியை விட ஒரு குரங்குக்கு அறிவு அதிகம், ஒரு குரங்கை விட மனிதனுக்கு அறிவு அதிகம். ஏனென்றால் ஒரு பட்டாம்பூச்சி நிலையிலிருந்து ஒரு குரங்கு நிலைக்கு, குரங்கிலிருந்து மனித நிலைக்கு ஒவ்வொரு நிலையும் உருவாக்கும் போது இந்த இயற்கை படாத பாடு பட்டு கஷ்டப்பட்டு முட்டி மோதி அறிவை கற்று அதன் அடிப்படையாக புதியனவற்றை உருவாக்கி உள்ளது. ஆகவே தான் இதை கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்கின்றோம். இந்த மென்மையான இழையோடுங்கிறது இந்த இயற்கையின் நான்காவது தூண். ஆக இந்த நான்கும் தான் இந்த இயற்கையின் சால்பு ஊன்றிய தூண் என்று சொல்வது போல மிக வலிமையான, திண்மையான, உறுதியான தூண்கள்.
மெஞ்ஞானம், விஞ்ஞானம் கைகொடுக்கும் ஒரு இடத்தை, ஒரு சூழலை நான் இங்கே சுட்டிக்காட்டுதல் வேண்டும். சுமார் 1500 கிபி 1500 நாம் ஒரு எல்லைக்கோடாக வைத்துக்கொண்டு அதற்கு முன்னால் அறிவியலுக்கு முன்பட்ட காலம் என்றும் 1500க்கு பின்னால் இருப்பதெல்லாம் அறிவியலுக்கு பிற்பட்ட காலம் என்றும் நாம் ஒரு வரையறை வைத்து கொண்டோம். அந்த அறிவியல் காலத்தில் பின்னால் எத்தனையோ விஞ்ஞானிகள் தோன்றினார்கள், எத்தனையோ இன்வென்டர்ஸ் தோன்றினார்கள். அவர்களில் மிக முக்கியமாக சொல்லப்போனால் Tycho Brahe, Copernicus, Kepler, Newton, Laplace, Lagrange, Maxwell, Faraday இவரெல்லாம் ஒரு ரகம். இந்த சக்தியை, உலகத்தில் உள்ள இருந்த சக்தியை பயன்படுத்தி பல வகையான கருவிகளை உருவாக்கியவர்கள் பார்த்தால் ஜேம்ஸ் what, Robert Stevenson, இவர் புகை ரயில் நிலைய ரயிலை கண்டுபிடித்தார். ரைட் பிரதர்ஸ் விமானத்தை கண்டுபிடித்தார்கள். இவர்கள் இத்தகையவர்கள் வந்து கொண்டே இருக்கும் பொழுது இவர் ரடார் சிலர் கண்டுபிடித்தார், எக்ஸ்ரே சில விஞ்ஞானி கண்டுபிடித்தார், ராஞ்சன் கண்டுபிடித்தார், ரேடியோ ஆக்டிவிட்டி மேடம் கியூரி போன்றோர் கண்டுபிடித்தார்கள். இப்படி பல விஞ்ஞானிகள், பல இன்வென்டர் வந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு கேள்வி வந்தது. பழமையான மதவாதிகளுக்கும் சார்லஸ் டார்வின், தாமஸ் ஹக்ஸ்லி போன்ற முழுமையான விஞ்ஞானிகளுக்கும் ஒரு போராட்டம் நடந்தது. சில நூறு ஆண்டுகளாகவே நடந்தது. அந்த காலகட்டத்தில் ஐன்ஸ்டைனுக்கும் ஒரு கேள்வி வந்தது. ஐன்ஸ்டைன் மகா பெரிய விஞ்ஞானி என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அவரை கேட்டார்கள், நீங்களும் இந்த பல விஞ்ஞானிகளைப் போல பகுத்தறிவாதியா, கடவுள் மேல் நம்பிக்கையற்றவரா என்று கேட்டார். இல்லை, நான் ஏத்திஸ்ட் அல்ல, நான் அக்னாஸ்டிஸ்ட் அல்ல என்று சொன்னார். அப்படி என்றால் நீங்கள் மிகுந்த ஆர்வமுள்ள மதவாதி என்றால் நான் மதவாதியும் அல்ல என்று சிரித்துக் கொண்டார் சொன்னார். சரி, நீங்கள் என்னதான் என்றதற்கு அவர் சொன்ன பதிலை கவனியுங்கள். அவர் சொன்னார், என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரை, என்னுடைய அறிவியல் சிந்தனைக்கு எட்டிய வரை, இந்த மாபெரும் உலகம், இந்த மாபெரும் பிரபஞ்சம் ஒரு அற்புதமான மணிமண்டபம். இதனுள்ளே எத்தனையோ இயக்கங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, முறையாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இதிலே ஏதோ ஒரு வகையான ஒழுங்கும் ஒரு சீரும் ஒரு சிறப்பும் இருந்து கொண்டே இருக்கிறது. அத்தகைய ஒழுங்கையும் அத்தகைய சீரையும் தேடி பிடித்து புரிந்து கொண்டு உங்களுக்கு என்னால் முடிந்த அளவு சொல்வதுதான் என்னுடைய பொறுப்பு. இதை தாண்டி மறுபிறப்பிலோ தீர்ப்பாய நாளிலோ எனக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. இந்த ஒரு பிறவி மட்டும் எனக்கு போதும். இதிலேயே நான் அடைய வேண்டிய பேரின்பமெல்லாம் அடைந்து விட்டேன். இரண்டாவது, என்னுடைய ஆராய்ச்சிக்கு துணையாக அல்லது என்னுடைய ஆராய்ச்சிக்கு பரிசு கிடைக்க, என்னுடைய பிரச்சனைகளுக்கு நான் செய்த பாவத்திற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய கடவுள் ஏதேனும் இருப்பதாக நீங்கள் நம்பினால், எனக்கு துளியும் அத்தகைய பர்சனல் கடவுள் நம்பிக்கையே கிடையாது. என்னை பொறுத்தவரை இந்த இயற்கையினுடைய அற்புதத்தை எண்ணி எண்ணி வியப்பதுதான் என்னுடைய மெய்ஞானம் என்று சொன்னார். இதை சொன்னவர் உலகின் மிகச்சிறந்த விஞ்ஞானி. இதுதான் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கை கொடுக்கும் இடம். அதை சொன்னது மட்டுமல்ல, அவர் சொன்னார் அடுத்தாற்போல், ஒரு காலத்தில் இந்த மதங்கள் எல்லாம் சில மதவாதிகளின் கையில் அகப்பட்டு பல வகையான போரிலும் பிரச்சனையில் மனிதர்கள் படாத பாடுபட்டு விட்டார்கள். போதும், இனியாவது அறிவியலால் விஞ்ஞானிகளும் அறிவியல் திறம் படைத்தவர்களும் இந்த மதத்தை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு நான் முன்னிலைப்படுத்தும் இந்த அறிவார்ந்த மதத்தினுடைய பிதாமகர் ஐன்ஸ்டைன் தான். ஐன்ஸ்டைன் மட்டுமல்ல, அவருக்கு பின்னால் வந்த எத்தனையோ மகா பெரிய அறிஞர்கள், Thomas Hardy, Paul Dirac, Chandrasekhar, Bertrand Russell போன்ற பல விஞ்ஞானிகள், பல ஞானிகள் அவருடைய கருத்தை உலகத்துக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறார்கள். இத்தகைய பலருடைய அறிவையும் கேட்டு என்னுடைய அறிவையும் சேர்த்து எனக்கு தெரிந்த மிகச்சிறந்த ஒரு கருத்தை வலியுறுத்தி உங்களுக்கு படைக்கின்றேன். இதில் எதெல்லாம் சிறந்தோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், போதும்.